திருப்பத்தூர் மாவட்டத்தில் புதியதாக மருத்துவக் கல்லூரி அமைப்பதற்காக அறுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அறிவிப்பை வெளியிட்டது தமிழக அரசு. இதனைத் தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் துறை சார்ந்த அலுவலர்களுடன் மருத்துவக் கல்லூரி அமைப்பதற்காக ஜோலார்பேட்டை அடுத்த சின்னமோட்டூர் பகுதியில் இருக்கும் அரசுக்கு சொந்தமான இடம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். ஜோலார்பேட்டை ஊராட்சி ஒன்றியம் ஏலகிரி மலைப்பகுதியில் வசிக்கக்கூடிய கிராம மக்களுக்கு தேவையான குடிநீர் விநியோகம் செய்யும் பணி குறித்து மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் நந்தகோபால் மற்றும் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். ஏலகிரி மலைப்பகுதியில் உள்ள பல்வேறு கிராமங்களுக்கு குடிநீர் பற்றாக்குறையினை போக்கும் வகையில் பள்ளிக்கலியூர், அத்தனாவூர் ஆகிய பகுதிகளில் அரசு நிலங்களில் நீர் ஆதாரம் உள்ள ஆழ்துளை கிணறுகளின் மூலம் பொதுமக்களுக்கு தேவையான அளவு தண்ணீர் வாகனங்களின் மூலம் கிராமங்களுக்கு எடுத்து செல்லும் பணிகளை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் பொதுமக்களிடம் கேட்டறிந்து அனைத்து பகுதிகளுக்கும் போதுமான அளவு நீர் விநியோகிக்கப்படுவதை உறுதி செய்தனர். திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள கிளை சிறையில் உள்ள அடிப்படை வசதிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். கிளை சிறைக்கு குடிநீர் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என திருப்பத்தூர் நகராட்சி ஆணையருக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் உணவு கிடங்கில் இருப்பில் இருந்த உணவுப் பொருட்களை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டதில் உணவுப் பொருட்கள் அனைத்தும் தரமாக உள்ளது உறுதி செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குற்றவாளிகள் தங்கும் அறைகளையும் குற்றவாளிகளுக்கு வழங்கப்படும் உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் சமையல் அறையில் உணவு சமைக்கும் பணியினையும் மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக முதுநிலை மண்டல மேலாளர் பிரபாகரன் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர். ஆம்பூர் அடுத்த கரும்பூர் பகுதியில் உள்ள பள்ளியில் திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை சார்பில் பொதுமக்கள் மற்றும் காவல்துறையினரிடையே நல்லுறவை ஏற்படுத்தும் வகையில் கிராமங்களுக்கிடையேயான கைப்பந்து போட்டி நடைபெற்றது. இதில் திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறையினர் அணி முதல் பரிசையும், வெங்கடசமுத்திரம் கிராமத்தை சேர்ந்த அணி இரண்டாவது பரிசையும், வீராங்குப்பம் கிராமத்தை சேர்ந்த அணி மூன்றாவது பரிசையும் வென்ற நிலையில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் கோப்பையும் பரிசு பொருட்களையும் வழங்கினார். ஆம்பூர் துணை காவல் கண்காணிப்பாளர் அறிவழகன், உமராபாத் காவல் ஆய்வாளர் பழனிமுத்து ஆகியோர் பங்கு பெற்றனர். மேலும் இந்த போட்டியை காண பல்வேறு கிராமங்களிலிருந்து இளைஞர்கள், பொதுமக்கள் பலர் பங்கு பெற்றனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் மருத்துவ அலுவலர்களுடன் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் மகப்பேறு இறப்பு விகிதம் மற்றும் பாலின விகிதம் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் மகப்பேறு விகிதம், குழந்தை திருமணம், பாலின விகிதம், காசநோய், தொழுநோய், தொற்று நோய்கள் குறித்து சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள் செயல்பாடு குறித்து விரிவான ஆய்வு மேற்கொண்டனர். இதில் குறிப்பாக நவீன குடும்ப அறுவை சிகிச்சை குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு மேற்கொள்வதும், தொடர் தடுப்பூசி பணிகளை மேற்கொள்வதும், முப்பது வயதிற்கு மேற்பட்டவருக்கு பரிசோதனை மேற்கொள்வதும், மேலும் மார்பக, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனை அதிகப்படியாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என அறிவுறுத்தினார். இப்பணிகளை மேற்கொள்ளும் மருத்துவ பணியாளர்களுக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்கி பயன்பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் பொதுமக்களின் நலனில் மருத்துவர்கள் அதிக கவனத்துடன் அவர்களுடைய நோயின் தன்மை அறிந்து சிகிச்சை வழங்கி திருப்பத்தூர் மாவட்டத்தை சிறந்த மாவட்டமாக திகழ்வதற்கு தாங்கள் ஒன்றுபட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் அறிவுறுத்தினார்.
இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட சுகாதார அலுவலர்கள், இணை இயக்குநர் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பங்கு பெற்றனர். கடந்த சில நாட்களாக திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக கொசு உற்பத்தி அதிகரித்து டெங்கு பரவ அதிக வாய்ப்புள்ளதால் டெங்கு குறித்தும் அதன் சிகிச்சை முறைகள் குறித்தும் தடுக்கும் வழிமுறைகள் குறித்து கூறுகிறார் திருப்பத்தூர் அரசு தலைமை மருத்துவமனை முதன்மை மருத்துவ அலுவலர் மருத்துவர் சிவக்குமார்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் டெங்கு காய்ச்சல் வந்து எப்போவுமே வருஷம் உள்ள ஃபுல்லாகவே இந்த எண்டமிக்காக இருக்கிற இடம். இந்த டெங்கு காய்ச்சல் வந்து ஒரு மனிதன்லேருந்து இன்னொரு மனிதனுக்கு வந்து ஒரு வெக்டார் மூலமாக கொசு, ஏடிஸ் மஸ்கிட்டோ அப்படின்ற கொசு மூலமாக பரவுது. தன் ஒரு வியாதி இருக்கிற மனிதனை கடிச்சிட்டு அந்த வியாதி அதனுடைய உடம்புக்குள்ளே வந்த உடனே அதை இன்னொருத்தருக்கு கடிக்கும் போது அது ரத்தம் மூலமாக பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கொசு வந்து நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி க்ளீன் வாட்டர்லேயோ இல்லை ஸ்டாக்னன்ட் வாட்டர்லேயோ இருக்கும். ஏதாவது ஆர்டிஃபிஷியல் கண்டெய்னர், அந்த உடச்சி போட்ட தேங்காய் மூடி, டயரு, இந்த மாதிரி சுத்தமான நீரில் தான் அது வளரும். பகலில் தான் இது வந்து பெரும்பாலும் கடிக்கணும். இந்த நோய்க்கான அறிகுறிகள் வந்து நம்ம பிரேக் போன் ஃபீவர், எலும்பு உடையிற அளவுக்கு வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். உடல் முழுவதுமே வலி இருக்கும். இந்த நோய் முத்தின நிலையை அடையும் போது உடல் சோர்வாயிடுறது, கடுமையான வயிற்று வலி, வாந்தி வர்றது, மயக்கம் ஆயிடுறது, மற்ற உடல் உறுப்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு அதனால கோமா, டெத் மாதிரி நிலை வரலும் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.